ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காவும் பாவக்காவும் போட்டு karakulambu பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து வெண்டைக்காவும் பாவக்காவும் இப்படி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தக்காளி எப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெண்டு தக்காளியை. மிக்சி ஜாரில் தேங்காயும் சோம்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாயை போட்டாச்சு, நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுடலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு 10 வெங்காயத்தை எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வணக்கி விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு, தக்காளியை போட்டுடலாம். காயை சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. குழம்பு மிளகாய் பொடியை சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் மிளகா பொடி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை புளிக்கரைசலை ஊற்றிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த பச்சை வாசனை போகணும், புளியோட பச்சை வாசனை போகணும். கொதிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் பெருஞ்சீரகமும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மசாலாவோடு அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வரணும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.